என் அன்பு பிள்ளைகளுக்கு இந்த வராகி அம்மாவின் ஆசீர்வாதமும் அருளும் முழுமையாக கிடைக்கட்டும். ஓம் அண்ட பேரண்டமே போற்றி. ஓம் ஆதி வராகியே போற்றி போற்றி.
என் அன்பு குழந்தையே, வஜ்ரகோஷம் என்று சொல்லி உன் தாயானவள் என்னை நீ பார்க்க வந்துவிட்டாய் அல்லவா? என் தங்கமே, என்னை நீ தொடுகின்ற இந்த நேரத்தில் நீ சொல்கின்ற இந்த வார்த்தையானது உன் தாயானவளை உன்னை நோக்கி வர வைக்கும். என் குழந்தையே, என் மீது அதிக அன்பு வைத்து எந்த அளவிற்கு நீ இந்த வார்த்தையை உச்சரிக்கின்றாயோ நான் உன் அருகில் வருவேன். சிலர் கடமைக்கு என்று வஜ்ரகோஷம் என்று சொல்வார்கள். யார் ஒருவர் உண்மையாகவே மனதிற்குள் வீறு கொண்டு தாயானவளின் மீது அன்பு கொண்டு வஜ்ரகோஷம் என்று உச்சரிக்கிறார்களோ அவர்களை தேடி உன் அம்மா முதலில் ஓடி வருவேன். என் பிள்ளையே, நீ இன்று இந்த வார்த்தையை சொன்னதற்கான காரணம் உன்னை தேடி வரப்போகின்ற புதிய உறவு யார் என்பதை அடையாளம் காண விரும்புகின்றாய். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ பல நாட்களாகவே தனிமையை அதிகமாக சந்தித்து கொண்டிருக்கின்றாய். தனிமையான நேரங்கள் சந்தோஷத்தை கொடுத்தாலும் என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் நிம்மதி என்ற ஒன்று எப்பொழுதுமே இல்லை. அம்மா எத்தனைதான் தனிமை எனக்கு நிம்மதியை கொடுத்தாலும் ஒரு உறவு என்னுடைய கஷ்டங்களை பகிர்ந்து கொள்ளவும் என்னுடைய சந்தோஷங்களை பகிர்ந்து கொள்ளவும் எனக்கென்று இருந்தால்தானே மன நிம்மதி என்ற ஒன்று எனக்கு கிடைக்கும் என்று என் குழந்தை நீ நினைக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, உன்னுடைய இந்த எண்ணத்தை பூர்த்தி செய்வதற்காக தான் இன்று உன் வராகியானவள் உன் முன்னால் தோன்றியிருக்கிறேன். வாழ்க்கை உனக்கு தெரியாமல் பல கஷ்டங்களை உனக்கு கொடுத்திருக்கின்றது. அந்த கஷ்டத்தை உனக்கு தந்தவர்களும் உன் கண் முன்னாலேயே நடமாடி கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் அவர்களை உன்னால் எதுவும் செய்ய முடியவில்லை. காரணம், வாழ்க்கையில் உண்மையாகவே யாரை அதிகமாக நேசித்தாயோ, யார் மீது உண்மையான அன்பு வைத்திருந்தாயோ அவர்கள்தானே இது போன்ற செயல்களை செய்கின்றார்கள். நீ வைத்த அன்பின் பலனாக அவர்களுக்கு எந்த ஒரு கஷ்டத்தையும் உன்னால் கொடுக்க முடியவில்லை. சரி, நாம் கஷ்டங்களை அனுபவித்தால் அவர்களுக்கு சந்தோஷம் என்றால் அந்த சந்தோஷத்தை அவர்கள் அனுபவித்து விட்டு போகட்டும் என்றுதானே என் பிள்ளை நினைக்கின்றாய். என் தங்கமே, நீ நினைப்பது போல உன்னுடைய வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்பதை இனிமேல் நீ நிச்சயமாக காணப்போகின்றாய். இது நாள் வரையிலும் பல ஏமாற்றங்களை உடன் இருந்தவர்கள் உனக்கு தந்து விட்டார்கள். இனிமேலாவது இந்த ஏமாற்றங்களை கடந்த வாழ்க்கை உனக்கு கிடைக்குமா?
உண்மையான அன்பு ஒன்று வாழ்க்கையில் நிலைக்குமா? உண்மையான உறவானது அது கடைசி வரை தொடர்ந்து வருமா என்று என் பிள்ளை ஏங்கி தவிக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, உன்னுடைய இந்த ஏக்கமானது உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக பல அதிசக்தி வாய்ந்த திருப்பங்களை உருவாக்கி கொடுக்க போகின்றது. நான் உன்னிடத்தில் பல முறை சொன்ன விஷயம், எதை உன்னுடைய எண்ணமாக என்னாலும் உருவாக்கி கொண்டிருக்கின்றாயோ அது ஒரு நாள் உன்னுடைய வாழ்க்கையாக மாறும். அது கெட்ட விஷயமாக இருந்தாலும் நல்ல விஷயமாக இருந்தாலும் அது உன் வாழ்க்கையாக மாறிவிடும். அதனால் தான் உனக்கு என்ன வேண்டுமோ, எந்த நல்ல விஷயம் வேண்டுமோ அதை பற்றி நினைத்து கொண்டிரு என்று அம்மா என்னாலும் உன்னிடத்தில் சொல்லிக்கொண்டு இருக்கின்றேன். என் தங்கமே, நான் சொன்ன விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்குமா இல்லையா என்ற சந்தேகம் இல்லாமல் நீ எப்பொழுதெல்லாம் உனக்கு மனதிற்குள் சஞ்சலங்களும் குழப்பங்களும் வருகின்றதோ அந்த நேரத்தில் என்னுடைய நாமத்தை நீ சொல்லிப்பார். என் தங்கமே, வஜ்ரகோஷம் என்று என் பிள்ளை சொல்கின்ற ஒவ்வொரு நேரத்திலும் உன்னுடைய மனதிற்குள் மிக பெரிய தெளிவு பிறக்கும். இந்த வராகி உனக்கு உதவி செய்வதை உன்னால் கண்கூடாக காண முடியும். என் தங்கமே, பொதுவாகவே கஷ்டம் வரும் பொழுதெல்லாம் தெய்வத்தின் நாமத்தை உச்சரித்து கொண்டே இருக்கும் பொழுது உன்னை சுற்றி சூழ்ந்து வருகின்ற அத்தனை பிரச்சனைகளும் உன்னை விட்டு விலகி ஓடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, இன்றைய நாளில் உன் வாழ்க்கையில் உனக்கென்று ஒரு புதிய உறவு வருவதற்கான அத்தனை சூழ்நிலைகளும் காணப்படுகின்றது. அவையெல்லாம் உன் முன்னாலே இருக்கின்றது. என் தங்கமே, வாழ்க்கையில் உண்மையான உறவு வர வேண்டும் என்றால் அதற்கு எந்த அளவிற்கு நீ உன்னை தகுதிப்படுத்தி கொள்ள வேண்டும் என்றும் ஒரு முறை சிந்தித்து பார். அவர்கள் உண்மையான உறவாக இருக்கும் பொழுது நீ அவர்களிடத்தில் உண்மையாக நடந்து கொள்ள வேண்டும். ஏற்கனவே சந்தித்த ஏமாற்றங்களினால் எந்த இடத்தில் சந்தேகப்பட வேண்டுமோ அந்த இடத்தில் சந்தேகப்பட்டு, எந்த இடத்தில் உண்மையாக இருக்க வேண்டுமோ அந்த இடத்தில் உண்மையாக இருக்க வேண்டும். மாறாக இங்கு என்ன நடக்கிறது தெரியுமா? உண்மையான அன்பிடம் சந்தேகப்பட்டு பொய்யான அன்பின் இடத்தில் உண்மையாகவும் நடந்து கொண்டுதான் நீ வாழ்க்கையில் ஏமாற்றத்தை தழுவினாய். இந்த முறை நீ தெளிந்து விடுவாய். ஏனென்றால் இந்த உறவு உனக்கான உறவாக கடைசி வரை இருக்கும். என் குழந்தையே, உன்னை தேடி வரப்போகின்ற உறவு வாழ்க்கை துணையாகவும் அல்லது நல்ல அன்புள்ள ஒரு உறவாகவும் இருக்க வேண்டும் என்று மட்டும் எதிர்பார்க்காமல், என் தங்கமே, நல்ல நட்பாகவும் உடன் பிறக்காத சகோதர சகோதரிகளாகவும் ஏதாவது ஒரு உறவில் உனக்கு கிடைக்கலாம். என் தங்கமே, ஒருவேளை உனக்கு தாய் இல்லை என்றால் தாயினுடைய பாசத்தை காட்டக்கூடிய ஒரு உறவு கிடைக்கலாம்.
இல்லை என்றால் தந்தையின் அன்பு கிடைக்கவில்லை என்றால் தந்தையின் அன்பினை கொட்டி கொடுக்கக்கூடிய ஒரு உறவு கிடைக்கலாம். உடன் பிறந்தவர்கள் இல்லை என்றால் உடன் பிறந்தவர்கள் போல உன்னை வாழ்க்கையில் வழிநடத்தக்கூடிய ஒரு உறவு கிடைக்கலாம். என் தங்கமே, எந்த உறவு கிடைத்தாலும் அந்த உறவு உனக்கானது என்பதை நீ புரிந்து கொள்வாய். உனக்கு இந்த நேரத்தில் இவர்கள் கூட நம்மோடு நிலையாக இருப்பார்களா மாட்டார்களா என்ற சந்தேகம் வரும் பட்சத்தில் அதையும் கூடிய விரைவாகவே நீ கண்டுகொண்டு விடுவாய். ஏற்கனவே இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த அனுபவத்தினால் யாரெல்லாம் நல்லவர்கள் யாரெல்லாம் கெட்டவர்கள் என்பதை பிரித்து அறியக்கூடிய சக்தி உனக்கு நிச்சயமாக இருக்கின்றது. அதனால் உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற உறவை நிலைக்கச் செய்ய வேண்டிய பொறுப்பு உனக்கு இருக்கிறது என்பதை புரிந்து கொள். யாரும் உன்னை புரிந்து கொள்ளவில்லை, யாரும் உன்னோடு கடைசி வரை இல்லை என்று சொல்கின்ற என் பிள்ளை, நீ எத்தனை பேருக்கு உண்மையாக இருந்தாய், நீ யாருக்கெல்லாம் உறுதுணையாக இருந்தாய் என்பதை ஒருமுறை சிந்திக்க வேண்டும். எப்பொழுதுமே அடுத்தவர்களின் மீது பழியை போட்டு தப்பிக்க கூடாது. உன் பக்கம் என்ன தவறு இருந்தது, உன் பக்கம் இருக்கின்ற தவறினால் வாழ்க்கையில் என்ன நிகழ்ந்தது என்பதையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய பிள்ளை என்பதற்காக கண்மூடித்தனமாக ஒருபொழுதும் அம்மா உனக்கு உதவி செய்துவிட மாட்டேன். உன் பக்கம் இருக்கின்ற நியாயம், உன் பக்கம் இருக்கின்ற நேர்மை, இவை எல்லாவற்றையும் உணர்ந்த பிறகுதான் அம்மா உனக்கு உதவிகளை செய்ய தேடி வந்திருக்கின்றேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, மனதிற்குள் எண்ணங்கள் தெளிவாக மட்டும் இருந்துவிட்டால் போதாது, அதை செயல்படுத்தக்கூடிய திறமையும் உனக்குள் இருக்க வேண்டும். நினைப்பது ஒன்றும் அதை நடக்கும் பொழுது அது வேறொன்றாகவும் நடக்கக்கூடாது. நினைத்ததை சரியாக எவன் ஒருவன் செய்து முடிக்கின்றானோ அவன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் பெற்றவனாக மாறிவிடுவான் என்பதை மறந்து விடாதே. என் தங்கமே, உனக்கென்று அன்பினை கொடுக்கக்கூடிய ஒரு உறவு கிடைக்கும் பட்சத்தில் அவர்களிடத்தில் எந்த நிபந்தனைகளும் விதிக்காமல் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். என் தங்கமே, எல்லாவற்றிற்கும் மேலாக நீ நினைக்கலாம், அம்மா நீ பொய்யான உறவுகளை அடையாளம் காண சொல்கின்றாய், அதன் பிறகு எல்லோரிடத்திலும் நல்லபடியாக பழக சொல்கின்றாய், அப்படியானால் நான் எப்படிதான் இவர்களை கண்டுபிடிப்பது என்று. என் பிள்ளையே, நீ கேட்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, உனக்கு நான் எப்பொழுதும் சொல்லிக் கொண்டிருக்கின்ற ஒரே ஒரு விஷயம், எந்த ஒரு உறவிடத்திலும் எதிர்பார்ப்புகள் இருக்கக்கூடாது. உன்னுடைய அன்பிற்கு அவர்கள் பாத்திரமாக இருந்தால் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள், அப்படி இல்லை என்றாலும் பரவாயில்லை என்று நினைத்துக்கொள். எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவத்தோடு தான் ஒரு உறவோடு நீ பேசவோ பழகவோ செய்ய வேண்டும் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். வாழ்க்கையில் உன்னை நாடி வருகின்ற புதிய உறவுகளை நீ நிச்சயமாக உன்னோடு தக்க வைத்துக் கொள்வாய்.
என் செல்ல பிள்ளையே, நான் சொன்ன தேதியில் ஒரு நபரை உன்னை தேடி வர வைக்கப் போகிறேன். அவர்கள் யார், ஏன் வருகிறார்கள், அவர்கள் உன்னை ஏமாற்றி சென்றவர்களா, இல்லை விலகி சென்றவர்களா, உனக்கு துரோகம் செய்தவர்களா என்று அனைத்தையும் ஒவ்வொன்றாக சொல்கிறேன். அதனால் என் அன்பு குழந்தையே, இந்த பதிவினை நீ முழுமையாக கேட்க வேண்டும். ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் இது முக்கியமான விஷயம். அதனால்தான் உன் அன்னை இந்த தேதியில் ஒரு நபரை உன்னை தேடி வர வைக்கப் போகிறேன். அதனால் நீ கவனமாக இந்த விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். தெரிந்து கொண்டு நீ ஒரு நல்ல முடிவை எடுக்க வேண்டும் என்பதே உன் அன்னையின் ஆசையும் கூட. தயவு செய்து உன் அம்மா சொல்வதை முழுமையாக கேள் என் அன்பு குழந்தையே. சில நாட்களாக என் குழந்தை தனிமையில் தத்தளித்து வருகிறது. காரணம் என்னவென்றால், நீ நேசித்த உறவு சரியாக பேசுவது இல்லை. நீ நேசித்த உறவு உன் உணர்வுகளை புரிந்து கொள்ளவில்லை. அதேபோல் நீ நேசித்த உறவு உனக்கு துரோகம் செய்துவிட்டு தகாத உறவில் ஆடாத ஆட்டம் ஆடிக்கொண்டிருக்கிறது. என் அன்பு குழந்தை அவர்களிடம் சென்று என்னை புரிந்து கொள் என்று சொல்லி பார்த்தது. என்னோடு வா, நான் பார்த்து கொள்கிறேன், உன்னை மன்னித்து விடுகிறேன் என்று சொல்லி பார்த்தது. அப்போது அவர்கள் அந்த வார்த்தையை அலட்சியம் செய்துவிட்டு, ஒவ்வொரு தருணமும் உன் வாழ்க்கையில் நான் துணையாக இருக்கிறேன், என் அன்பை புரிந்து கொள், உணர்வை புரிந்து கொள் என நீ சொல்லி பார்த்தாய். அப்பொழுது உன்னை அவமானப்படுத்தி விட்டார்கள். வேறு ஒரு நபரின் பேச்சை கேட்டுக்கொண்டு என் அன்பு குழந்தையின் மனதை அப்படியே சுக்கு நூறாக உடைத்தார்கள். இதை அனைத்தையும் செய்து வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ்ந்து விடலாம் என்று கனவு கோட்டை கட்டினார்கள். ஆனால் எதை விதைக்கிறோமோ அதைதானே அறுவடை செய்ய முடியும். ஆனால் உன் அன்னையிடம் நீ வாழ்ந்தால் அந்த நபரோடு தான் வாழ்வேன், இல்லை என்றால் மரணத்தை தான் தழுவுவேன், எனக்கு வாழ்க்கை என்று ஒன்று இருந்தால் நான் நேசித்த உறவோடுதான் இருப்பேன் என்று என் அன்பு குழந்தை பல நாட்களாக பல இரவுகள் உண்ணாமலும் உறங்காமலும் அழுது கொண்டு இருந்தது. ஆனால் நான் அன்றே சொன்னேன், உன் வாழ்க்கையை உனக்கு திருப்பி கொடுக்கிறேன், நீ தைரியமாக இரு என்று. எவரெல்லாம் உன்னை ஏமாற்றினார்களோ துன்புறுத்தினார்களோ அவர்களுக்கு தக்க பாடத்தை நான் கொடுத்து தகுந்த நேரத்தில் உன் கரங்களில் ஒப்படைப்பேன் என்று
அம்மா உனக்கு வாக்களித்திருந்தேன். ஆனால் இப்பொழுது என் அன்பு குழந்தை முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன் தாயானவள் கொடுத்த வாக்கை அப்படியே காப்பாற்றுவேன் என்று உனக்கு நம்பிக்கை வர வேண்டாமா? ஏனென்றால் பல நாட்களாக குழந்தை என்னுடைய உறவு வருமா, திரும்பி வருமா, என்னை தேடி வருமா, என் கனவுகளை நினைவாக்க வருமா, என் தனிமையை போக்க வருமா என்று குழந்தை கடுமையான விரதங்களை செய்து கொண்டு இருக்கிறது. தனிமையில் தத்தளித்து கொண்டும் இருக்கிறது. அம்மா, என் உறவை எப்படியாவது திருத்தி கொடுத்து விடுங்கள், என் வாழ்க்கையில் எப்படியாவது என் உறவை என்னுடன் சேர்த்து வைத்து விடுங்கள் என்று நீ வேண்டாத நாட்களும் இல்லை, இதை நினைத்து கொண்டு கண்ணீர் வடிக்காத நாட்களும் இல்லை. அந்த அளவிற்கு நீ தினம்தோறும் கவலைப்பட்டு கஷ்டப்பட்டு அழுது கொண்டிருந்தாய். ஆனால் உன் அன்னை சொன்ன விஷயம் என்னவென்றால், பொறுமையாக இரு, உனக்கு அனைத்து விஷயத்தையும் நடத்தி கொடுக்கிறேன், ஒவ்வொரு தருணத்திலும் உன் வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுக்கிறேன். ஆனால் உடனடியாக கேட்டால் உன்னுடைய உறவு அனைத்து விஷயங்களையும் புரிந்து கொள்ளாது, அலட்சியம் அவமானப்படுத்தும், ஒவ்வொரு தருணமும் உன்னை அப்படியே காயப்படுத்தும். அதனால்தான் காலதாமதம் ஏற்படுத்தி கொடுத்தாலும் அந்த உறவானது உன்னுடைய நிலையை புரிந்து கொண்டு நிச்சயம் உன்னை தேடி வரக்கூடிய அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுப்பேன், மகிழ்ச்சியை கொடுப்பேன் அப்படி என்று சொல்லியிருந்தேன். என் அன்பு குழந்தையே, அதேபோல் இப்பொழுது மிகப்பெரிய விஷயத்தை வாழ்க்கையில் அவர்களுக்கு தண்டனையாக கொடுத்தேன். என்ன தண்டனை என்று தெரியுமா? கவனமாக கேள். எப்படியெல்லாம் உனக்கு நம்பிக்கையான வார்த்தைகள் கொடுத்து எப்படியெல்லாம் நயவஞ்சகம் செய்து உன் வாழ்க்கையை கெடுத்தார்களோ, அதேபோல் அந்த உறவு ஒரு தகாத உறவில் இருந்தார்கள் அல்லவா, அந்த உறவு இப்பொழுது உன்னுடைய உறவிற்கு இதை செய்திருக்கிறார்கள். இப்பொழுதுதான் அவர்களுக்கு தெரிகிறது, நம் உறவிடம் நாம் எப்படி துரோகம் செய்தோம், அப்பொழுது எப்படியெல்லாம் அவர்களுக்கு வலித்திருக்கும், எவ்வளவு பெரிய கஷ்டங்களை அவர்கள் தாங்கியிருப்பார்கள். ஒரு உண்மையான இதயத்தை சுக்குநூறாக உடைத்தோமே, இப்பொழுது நாம் யாருக்காக வாழ்ந்து கொண்டிருந்தோமோ அந்த நபரே நம் இதயத்தை சுக்குநூறாக உடைத்து விட்டார்களே. நான் செய்த பாவத்திற்காக கண்டிப்பாக இந்த தண்டனையை நான் அனுபவித்தே ஆக வேண்டும் என்று உன் உறவு அங்கு படாத கஷ்டங்களை பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் உன்னை நினைத்து அவர் கண்ணீர் வடிக்கும் நேரம் வந்துவிட்டது. உன்னை நினைத்து, உன்னுடைய அருமையை நினைத்து உன்னுடைய துணையை நான் அள வைத்திருக்கிறேன். உன் உறவானது இப்பொழுது மரண வழியில் அழுது கொண்டிருக்கிறது. எப்பேற்பட்ட ஒரு உண்மையான இதயத்தை சுக்குநூறாக உடைத்து தூக்கி எறிந்து விட்டோமே என்று நினைத்து நினைத்து அங்கு உன் உறவானது அழுது கொண்டிருக்கிறது. நான் உன் உறவிடம் பேசியிருக்கிறேன் கனவில். என்ன பேசினேன் என்று தெரியுமா?
என் அன்பு குழந்தையை நீ ஏமாற்றி காயப்படுத்தி விட்டாய். ஆனால் இப்பொழுது வேண்டுமானாலும் நீ சென்றால் என் அன்பு குழந்தையானது உன்னை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறது. தினம்தோறும் தேவையில்லாத விஷயங்களை கற்பனை செய்து கொண்டு அழுவதை விட உன்னுடைய உறவின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு நல்லபடியாக வாழ் என்று என் அன்பு குழந்தைக்காக நான் அவர்களின் கனவில் சென்று நான் அவர்களுக்கு அறிவுரையை கூறியிருக்கிறேன். அதனால்தான் நான் சொல்லக்கூடிய தேதியில் ஒரு உறவானது வரப்போகிறது. உன் தாயானவள் கொண்டு வந்து சேர்ப்பேன் என்று சொல்லியிருக்கிறேன். சந்தோஷம்தானே என் செல்ல குழந்தையே? சந்தோஷம் என்றால் ஆம் தாயே, நான் சந்தோஷமாக இருக்கிறேன் என்று மனதார என்னை வணங்கிக் கொள். ஏனென்றால் என் அன்பு குழந்தை போதும் போதும் என்ற அளவிற்கு துன்பத்தையும் துரோகத்தையும் கஷ்டத்தையும் வருத்தத்தையும் அனுபவித்து விட்டது. ஒவ்வொரு நாட்களும் இந்த துன்பம் ஒரு பக்கம் என்றால் கூட இருக்கும் நபர்கள் நீ ஏமாந்து விட்டாய், இனிமேல் அவரெல்லாம் வரமாட்டார், நீ வேலையை மாற்றிக்கொள், உன் வாழ்க்கையை மாற்றிக்கொள் என்று தேவையில்லாத விஷயத்தையும் தேவையில்லாத சிந்தனையையும் என் அன்பு குழந்தையை குழப்பி குழப்பி என் அன்பு குழந்தையை ஒரு மனநோயாளியாக மாற்றிவிட்டார்கள் கூட இருக்கும் மனிதர்களே. அப்பேற்பட்ட மனிதர்கள் உன் கூட இருந்து கொண்டே நீ பிரிந்து இருக்க வேண்டும், உன்னை பிரித்து வைக்க வேண்டும் என்று பொறாமைப்பட்டு உனக்கு இந்த வேலையெல்லாம் பார்த்தார்கள். ஆனால் என் அன்பு குழந்தைக்கு தினந்தோறும் ஆறுதலாக இருந்து, என் அன்பு குழந்தையே, உன் தாயின் மீது நம்பிக்கை கொள், உன் வாழ்க்கையை நான் மாற்றிக் கொடுக்கிறேன், ஒவ்வொரு தருணத்திலும் உனக்கு முன்னேற்றத்தை கொடுத்து உன் வாழ்க்கையை நான் பார்த்து கொள்கிறேன் என்று இத்தனை நாட்களாக என் அன்பு குழந்தைக்கு ஆதரவாக இருந்து அன்னையாகவும் தந்தையாகவும் குருவாகவும் ஆசானாகவும் அனைத்துமாகவும் இருந்து உன் வாழ்க்கையை பார்த்து கொண்டு வந்திருக்கிறேன். இனிமேலும் நான் உன்னை பார்த்து கொள்வேன். காரணம் என்ன தெரியுமா? உன்னுடைய நல்ல மனதிற்கு நிச்சயம் உன் தாயானவள் கடைசி வரை வாழ்நாள் முழுவதும் உனக்கு என்ன தேவைகளோ அனைத்தையும் நிறைவேற்றி கொடுப்பேன். இது உன் தாயின் சத்திய வாக்கு. இதையெல்லாம் ஏன் செய்கிறேன் தெரியுமா? உன்னுடைய நல்ல மனதிற்கு, உன்னுடைய தூய்மையான அந்த அன்பிற்கு மட்டுமே. உன்னிடம் இருந்து மிகப்பெரிய பூஜைகளும் கடுமையான விரதங்களும் நான் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் என் மீது நம்பிக்கை கொண்டு பொறுமையை காக்க வேண்டும். இந்த ஒரு விஷயத்தை மட்டும்தான் உன்னிடமிருந்து நான் எதிர்பார்க்கிறேன். மற்ற எந்த ஒரு விஷயத்தையும் உன்னிடமிருந்து நான் எதிர்பார்க்கவும் கிடையாது, நீ செய்யவும் வேண்டாம்.
ஒவ்வொரு தருணமும் பொறுமையாக இருக்க வேண்டும். அவநம்பிக்கை கொள்ளக்கூடாது. என் தாயானவள் எனக்கு செய்து கொடுப்பார் என்று எப்பொழுதும் நீ முழுமையாக நம்ப வேண்டும். நீ எப்பொழுது என்னை அப்படி முழுமையாக நம்புகிறாயோ அப்பொழுதிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியான மாற்றங்கள் அனைத்துமே வந்து சேரும். துன்பம், கவலை, கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை அனைத்தும் உன்னை விட்டு விலகும். முதலில் உன் வாழ்க்கையில் ஏதாவது செய்ய வேண்டும் என்றால் தெளிவாக முடிவெடு. ஆனால் மற்றவர் சொல்கிறார்கள் என்று எந்த ஒரு முடிவையும் எடுக்காதே. ஒவ்வொரு தருணத்திலும் முடிவுகள் என்பது சரியாக அமைய வேண்டும். அப்பொழுதுதான் ஒவ்வொரு தருணத்திலும் உன்னுடைய வாழ்க்கையானது வெற்றி என்னும் பாதையை தேடிச் செல்லும். அதேபோல் நீயும் அதை தேடுவாய். ஆனால் அடுத்தவர்களின் சிந்தனையில் நீ எடுக்கும் முடிவானது கண்டிப்பாக உனக்கு ஏமாற்றத்தை தான் கொடுக்கும். அதனால் வாழ்க்கையில் நீ சிந்தனை செய்து எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் எடுக்க கற்றுக்கொள். முடிவுகளை நீ சரியாக எடுத்துவிட்டால் நிச்சயமாக உனது வாழ்க்கையும் சிறப்பாக அமையும். அதனால் எந்த ஒரு முடிவையும் அடுத்தவர்களை எடுக்க விட்டு வாழ்க்கையில் அவர்களுக்கு கை கட்டி வாய் பொத்தி இருக்காதே. தைரியமாக இரு. உன் தாய் உனக்கு அனைத்திலும் துணை இருப்பேன். அனைத்து விஷயத்தையும் உனக்கு வெற்றிகரமாக முடித்து கொடுப்பேன்.
என் அன்பு பிள்ளையே, பிரிந்து சென்ற உன் உறவை நினைத்து மனம் வருந்தி கொண்டிருக்கிறாய். என் குழந்தையே, இன்று இந்த வராகி உனக்கு ஒரு சத்திய வாக்கினை தருவதற்காக வந்திருக்கிறேன். நீ இழந்த வாழ்க்கையையும் மீட்டெடுத்து மீண்டும் உன் கைகளில் ஒப்படைப்பதற்காக நான் இப்பொழுது வந்திருக்கிறேன். என் தங்கமே, மனதிற்குள் எப்பொழுதுமே ஏதோ ஒரு கலக்கம் இருந்து கொண்டே இருக்கிறதல்லவா? மனதிற்குள் அதிகமான வேதனைகளை சுமந்து கொண்டிருக்கிறாய். எல்லாவற்றிற்குமே காரணம் உன்னுடைய உயிரான உறவு உன்னை விட்டு பிரிந்து சென்றது மட்டும்தான். வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயம் நடந்துவிடக் கூடாது என்று நினைத்தாயோ அந்த விஷயம் இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் மனவேதனையை அதிகமாக அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். இந்த வாழ்க்கை இதோடு நம்மை இங்கிருந்து அழைத்து சென்று விடாதா என்று என் குழந்தை மனதளவில் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய். இதற்கு மேலும் வாழ்வதற்கு ஆசையில்லை தாயே என்று என் குழந்தை கண்களில் கண்ணீர் சிந்தி நின்று கொண்டிருக்கிறாய். என் தங்கமே, முதலில் உன் கண்களில் இருந்து வடிகின்ற அந்த கண்ணீரை துடைத்து விடு. இந்த அம்மாவை மனதார நினைத்து நான் சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தையையும் நீ தெளிவாக புரிந்து கொள். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இன்று உன்னை விட்டு பிரிந்து சென்ற உறவானது உன்னை வேண்டாம் என்று ஒருபோதும் நினைக்கவில்லை. உனக்கு அந்த உறவின் மீது இருக்கின்ற அன்பு எத்தனை உண்மையானதோ அதுபோலதான் அந்த உறவிற்கும் உன் மீது இருக்கின்ற அன்பு அத்தனை உண்மையானது. வாழ்க்கையை விட்டு விலகி செல்வதற்கு முழுமையாக நினைக்கவில்லை. ஆனால் ஏதோ சில மன வருத்தங்கள் இன்று உன்னுடைய உயிரான உறவை உன்னிடத்தில் இருந்து பிரித்து கொண்டு சென்றிருக்கிறது. இந்த பிரிவு நீ நிரந்தரம் என்று ஒருபோதும் நினைக்க வேண்டாம். உன்னுடைய கண்ணீருக்கு இப்பொழுது வேலை இல்லாமல் போய்விட்டதல்லவா? என் தங்கமே, சொல்வதை முழுமையாக கேட்டுவிட்டால் நிச்சயமாக உன்னுடைய கண்ணீர் அப்படியே நின்றுவிடும். என் குழந்தையே, உன்னை விட்டு பிரிந்த உறவு உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது என்று உறுதியினை உனக்கு கொடுப்பதற்காக வந்திருக்கிறேன். என் தங்கமே, சில நேரங்களில் இங்கே உண்மையான உறவுகள் கிடைப்பதே அத்தனை எளிதான விஷயமாக இல்லாத பொழுது உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த உறவு மிகவும் உண்மையான உறவு. உன்னுடைய கஷ்ட நஷ்டங்களில் எத்தனை நாட்களும் பங்கெடுத்து கொண்டு ஒவ்வொரு விஷயத்திலும் உனக்கான ஆறுதலாக நின்று கொண்டு இப்பொழுது உன்னை விட்டு பிரிந்து சென்ற பொழுதுதான் உன்னால் அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. பிரச்சனைகளும் சண்டைகளும் சச்சரவுகளுமாக வாழ்க்கை நடந்து கொண்டிருந்தால் என் குழந்தைக்கு இதுவெல்லாம் அத்தனை கஷ்டங்களை கொடுத்திருக்காது. அத்தனை அன்பையும் கொட்டி கொடுத்த உறவு, எந்த ஒரு கஷ்டத்திலும் தவிக்க விடாமல் பார்த்து கொண்ட உறவு, புதிய பிரச்சனைக்காக ஒரு சிறிய கருத்து வேறுபாட்டிற்காக பிரிந்து சென்றதை தான் உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. என் குழந்தையே, ஒரு விஷயத்தை நீ தெளிவாக புரிந்து கொண்டிருந்தால் நிச்சயமாக இப்பொழுது நீ அந்த உறவிடம் சென்று மன்னிப்பினை கேட்டுவிடலாம். அது என்னவென்றால், உனக்குத்தான் அந்த விஷயம் சிறியதாக இருக்கிறது. ஆனால் அந்த உறவானது மிகவும் உணர்ச்சி வசப்படக்கூடிய வாழ்க்கையில் ஒரு சிறிய விஷயம் தன்னுடைய மனதை வேதனைப்படுத்தும்படி நடந்தால் அவர்கள் அதிகமான உணர்ச்சி வசப்பட்டு விடுகிறார்கள். இப்பொழுது அவர்களுக்குள் ஏற்பட்ட அந்த உணர்ச்சி வசம்தான் உன்னுடைய வாழ்க்கையை தலைகீழாக்கி விட்டிருக்கிறது. என் தங்கமே, தவறு அவர்கள் மீது என்று சொல்ல முடியாது அல்லவா? அந்த நிலைமைக்கு அவர்களை தள்ளியது உன்னுடைய தவறு அல்லவா? என் தங்கமே, தவறு உன் மீது இருக்கின்ற பட்சத்தில் மன்னிப்பு கேட்பதுதானே சரியான முறையாகும். அதனால் என் குழந்தையே, உன் பக்கம் இருக்கின்ற தவறை உணர்ந்து நீ பேசிய அந்த வார்த்தை தவறு என்று மன்னிப்பு கேட்க வேண்டும். குழந்தையே, அவர் மனதில் மன்னிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது. ஆனால் நீ அதனை உணர்ந்து மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றுதான் உன் அம்மா உன்னிடத்தில் சொல்கிறேன். என் தங்கமே, பிரிந்த உறவினை மீண்டும் கொண்டு வந்து சேர்ப்பது என்பது அத்தனை சுலபமான விஷயம் கிடையாது. ஒருவர் தன்னுடைய உறவின் மீது இருக்கின்ற நம்பிக்கையை இழந்துவிட்டால் மீண்டும் அந்த உறவை ஏற்றுக்கொள்ள முன்வருவது என்பது மிகவும் கஷ்டம்தான். ஆனால் இந்த உறவானது மீண்டும் உன்னுடைய அன்பினை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறார்.
ஏனென்றால் இந்த வாழ்க்கை அத்தனை புனிதமானது. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து உண்மையான அன்போடு இத்தனை நாட்களும் இருந்ததனால் இந்த வாழ்க்கை தொடர நிச்சயமாக அவர்களுக்கு ஆசை இருக்கத்தான் செய்கிறது. என் பிள்ளையே, உன் மனதில் இருக்கின்ற அத்தனை கவலைகளையும் நீ இப்பொழுது முதலில் உன் வாழ்க்கை உன் கையில் இருக்கின்றது என்பதையும் நீ நம்ப வேண்டும். அதன் பிறகுதான் நீ மற்றவர்களிடம் எந்த ஒரு உபதேசத்தையும் கேட்க செல்ல வேண்டும். குறிப்பாக வாழ்க்கை துணையோ உனக்கு பிடித்த உறவோ இருவருக்குள்ளும் என்ன பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் முதலில் யாரிடத்திலும் சென்று கருத்து கேட்காதே. அதே போல அவர்கள் பேசிய வார்த்தைகளையும் நீ பேசிய வார்த்தைகளையும் யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாதே. குறிப்பாக நீ பேசிய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளாதே என் தங்கமே. ஏனென்றால் அவர்கள் பேசிய வார்த்தையை நீ இன்னொருவரிடம் பகிர்ந்து கொண்டால் அது அவர்கள் காதுகளுக்கு செல்லும் பொழுது அவர்கள் என்ன நினைப்பார்கள் தெரியுமா? நாம் பேசிய விஷயம் அங்கே ரகசியமாக இல்லாமல் வெளியே வந்துவிட்டது என்று. அதே நேரத்தில் நீ பேசிய வார்த்தைகள் வெளியில் வந்தால் இந்த வாழ்க்கையில் எந்த ஒளிவு மறைவும் இல்லை, இந்த வாழ்க்கையில் உண்மை இல்லை என்று நினைக்க தொடங்கி விடுவார்கள். என் தங்கமே, பொதுவாகவே வாழ்க்கை துணை இருவருக்கும் இடையில் எப்பொழுதுமே ரகசியங்கள் காக்கப்பட வேண்டியவை. எந்த சூழ்நிலையிலும் யாரிடத்திலும் அவர்களை விட்டு கொடுத்து பேசிவிடக் கூடாது. ஏனென்றால் இன்றோடு அது முடிய போகின்றது என்றால் நீ செய்வது சரி. ஆனால் காலம் முழுவதும் தொடர வேண்டும் என்று விருப்பம் உனக்குள் இருக்கும் பொழுது ஒரு நாளும் அவர்களை பற்றி எந்த ஒரு வார்த்தைகளையும் நீ வெளியில் சொல்லிவிடக் கூடாது. ஏற்கனவே அதிகபட்சமான உணர்ச்சி வசத்தால் தான் இத்தனை பிரச்சனைகள் உன் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது இன்னமும் வாழ்க்கையில் அதிகமான பிரச்சனைகள் வந்துவிட்டால் மீண்டும் இந்த வாழ்க்கையை யார் நினைத்தாலும் உனக்கு காப்பாற்றி கொடுக்க முடியாது. என் தங்கமே, உன் மனதில் இருக்கின்ற இந்த வாழ்க்கையை பற்றிய அழகான கனவினை நீயே சிதைத்து விடாதே. எத்தனை கனவோடு ஏற்படுத்திய வாழ்க்கை இது. அந்த கனவு உனக்கு வாழ்க்கையில் நிறைவேறும் வரை நீ நல்லபடியாக நடந்து கொள்ள வேண்டும் அல்லவா? பிரச்சனைகள் வரவே வராது என்று நான் சொல்லவில்லை. ஆனால் அதை தாண்டி வெளியில் வரக்கூடிய மன வலிமை உனக்குள் இருக்க வேண்டும் என்றுதான் நான் சொல்கிறேன். என் குழந்தையே, இன்றோடு எல்லாம் முடியட்டும். நாளை விடியலில் உன்னுடைய உயிரான உறவிடம் இருந்து நல்ல செய்தி உனக்கு நிச்சயமாக வரும். யார் மூலமாகவாவது நல்ல செய்தி உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கப்படும். இந்த வாழ்க்கையில் நீ அனுபவித்த சந்தோஷங்கள் மீண்டும் உனக்கே திரும்ப வரும். யாரோடும் உன்னுடைய வாழ்க்கை துணையை பற்றி பேசாமல், யாரிடத்திலும் அவர்களை விட்டு கொடுக்காமல், என்னாலும் உனக்கே உரிமையுள்ள உறவு என்ற எண்ணத்தோடு நீ இருந்துவிட்டால் போதும். உன்னுடைய அன்பு அவர்களுக்கு தானாகவே புரிய வரும். தவறு செய்திருப்பின் மன்னிப்பு கேட்க ஒரு நாளும் தயங்காதே.
உயிரான உறவினிடத்தில் உன்னுடைய மன்னிப்பிற்கு நிச்சயமாக பதிலுக்கு மன்னிப்பை விட அன்பு அதிகமாக கிடைக்கும் என்பதை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையின் வாழ்க்கையில் இனி எப்பொழுதும் சந்தோஷம் முழுமையாக நிறைந்திருக்கும். அதற்கான பொறுப்பினை உன் தாயானவள் நான் ஏற்றுக்கொள்கிறேன். என் செல்ல குழந்தையே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்குள் எப்பொழுதும் முழுமையாக இருக்கும். என் அன்பு பிள்ளையே, அதே போல அவர்களும் உன்னோடு பேசுவதற்காக ஆர்வமாக இருக்கிறார்கள். ஆனால் நீ செய்த தவறையே மீண்டும் மீண்டும் செய்து அவர்களை உன்னிடத்தில் இருந்து நீயே பிரித்து வைக்காதே. உறவுக்குள் எப்பொழுதும் நம்பிக்கை என்பது முழுமையாக இருக்க வேண்டும். அதே போல இருவரும் உண்மையான உறவில் இருக்கும் பொழுது மட்டுமே உன் தாயானவளின் வாக்கு உனக்கு பலிக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. நீ நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இரு. நிச்சயமாக உன் வாழ்வில் நடக்கும் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். உன் தாயின் மீது நம்பிக்கையோடும் பொறுமையோடும் காத்திருக்கும் பொழுது நிச்சயமாக உன் தாயானவளின் வாக்கு உன் வாழ்வில் ஒவ்வொரு நாளும் பலித்து கொண்டே இருக்கும் என்பதையும் நீ மறந்து விடாதே.
என் அன்பு ஓம் அண்ட பேரண்டமே போற்றி. ஓம் ஆதி வராகியே போற்றி. எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல்தான் வாழ்க்கை. வராகி அம்மாவின் பிள்ளைகளுக்கு இந்த தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் என்றுமே முழுமையாக கிடைக்கும்.